பொதுவாகவே பணக்கார வீட்டு பிள்ளைகளை பற்றி ஒரு கருத்து உண்டு. அவருக்கு என்ன பெரிய இடத்து புள்ள, இன்னும் பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்கு என்பார்கள். நான் ஒன்னும் அப்பா தாத்தா தொடங்கின கம்பெனியில போய் சொகுசா உட்காரல, சொந்த காலில் நிக்கிறேன் என்று சிலர் பேசுவதையும், அவர் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்து வென்றவர் என்று சிலர் சொல்வதையும் பார்க்கலாம். ஒப்பீட்டளவில் ஏற்கனவே இருக்கும் பாதையில் பயணிப்பதை விட தனி வழி அமைத்துச் செல்வது கடினம்தான். அதேபோல் கல்வி கற்பதில் தொடங்கி அனைத்து விஷயங்களிலும் பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கான கதவுகள் எளிதாக திறக்கும் என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் இவ்வளவு கிடைத்த பிறகும் வெற்றி பெறாவிட்டால் பெரிய இடத்து வாரிசுகள் சந்திக்கும் விமர்சனங்களை சொல்லி மாளாது. எதற்கெடுத்தாலும் பணக்கார வீட்டு பிள்ளைகள் தங்கள் முன்னோர்களுடன் ஒப்பிடப்படுவார்கள். எவ்வளவுதான் தனித்திறமை வாய்ந்தவர்களாக இருந்தாலும் அதற்கான பெயரையும் பெருமையையும் முழுமையாக பெற முடியாது. இவர் இன்னார் வீட்டு பையன், அதனால்தான் இவ்வளவு சாதிக்க முடிந்தது என சொத்தை பங்கு போடுவது போல திறமையையும் பங்கு பிரிப்பார்கள். இவை அனைத்தையும் மீறி தங்களுக்கான தனி அடையாளத்தை பெரிய வீட்டு பிள்ளைகள் பெறுவது சாதாரணமல்ல. நம் நாட்டில் அதை நிகழ்த்தி காட்டியவர்களில் ஒருவர் மஹிந்திரா குழுமத்தின் தலைவர் ஆனந்த் மஹிந்திரா. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பு லூதியானாவைச் சேர்ந்த சகோதரர்களான ஜெகதீஷ் சந்திரா மஹிந்திராவும் கைலாஷ் சந்திரா மஹிந்திராவும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஜெகதீஷ் சந்திரா இரும்பு கட்டுப்பாட்டு ஆணையத்திலும் கைலாஷ் சந்திரா நிலக்கரி ஆணையத்திலும் பணியாற்றினர். செல்வாக்கு மிகுந்த பதவியில் இருந்தபோதும் தனியாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆவல் அவர்களுக்கு இருந்தது. எத்தனை நாளைக்குத்தான் கனவு கண்டு கொண்டே இருப்பது? என்றாவது ஒரு நாள் அதை நோக்கி பயணிக்க தொடங்கினால்தானே இலக்கை அடைய முடியும். அதற்காக தங்களது வேலையை ராஜினாமா செய்த ஜெகதீஷும் கைலாஷும் வீட்டை விற்று கொஞ்சம் பணத்தை புரட்டினார்கள். எனினும் முதலீடு போதவில்லை என்பதால் மாலிக் குலாம் முகமது என்பவரை பங்குதாரராக சேர்த்துக் கொண்டார்கள். மூவரும் இணைந்து மஹிந்திரா அண்ட் முகமது என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரும்பு ஆலையை தொடங்கினார்கள். ஆனால் அடுத்த இரண்டு வருடங்களில் பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டது. முகமது ஜின்னாவுக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்த மாலிக் குலாம் முகமது பாகிஸ்தானுக்கு சென்று அந்நாட்டின் முதல் நிதியமைச்சரானார். அதனால் மஹிந்திரா அண்ட் முகமது என்ற பெயரை மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா என மாற்றினார்கள். சில ஆண்டுகள் இரும்பாலையில் கவனம் செலுத்திய ஜெகதீஷும் கைலாஷும் அதில் கிடைத்த லாபத்தை வைத்து புதிய தொழிலை தொடங்க திட்டமிட்டார்கள். சாலைகள் சரியாக இல்லாத மலைப்பிரதேசங்கள் மற்றும் வனப்பகுதிகளில் மஹிந்திரா ஜீப் அசால்ட்டாக பயணிப்பதை பார்த்திருப்போம். அந்த வாகனம் இந்தியாவுக்கு எப்படி வந்தது தெரியுமா?
ஒரு முறை ஜெகதீஷ் சந்திரா மஹிந்திராவும் கைலாஷ் சந்திரா மஹிந்திராவும் அமெரிக்கா சென்றிருந்தார்கள். அப்போது அங்கே சாலைகளில் சென்ற ஜீப் அவர்களை மிகவும் கவர்ந்தது. கரடுமுரடான சாலைகளை கொண்ட இந்தியாவுக்கு இந்த வாகனம் சரியாக இருக்கும் என்று அவர்களுக்கு தோன்றியது. ஏற்கனவே புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இருந்ததால் ஒன் பிளஸ் ஒன் டூ ஆனது. அடுத்த தொழில் மோட்டார் வாகன உற்பத்தி என்பதையும் அதில் முதல் தயாரிப்பு ஜீப் என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். அதற்கான உரிமத்தையும் தொழில்நுட்ப உதவிகளையும் முறைப்படி பெற்று இந்தியாவில் உற்பத்தியை தொடங்கினர். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்த மஹிந்திரா அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியாவின் முன்னணி வாகன உற்பத்தி நிறுவனமாக மாறியது. பொதுமக்கள் மட்டுமன்றி அரசு அதிகாரிகளுக்கும் மஹிந்திரா ஜீப்பின் தரம் பிடித்திருந்தது. அதனால் காவல்துறையினர் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் பயன்பாட்டுக்காக ஏராளமான ஜீப்புகளை அரசாங்கம் வாங்கியது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மஹிந்திரா ஜீப்புகளைத்தான் போலீசார் பயன்படுத்தி வந்தனர். பழைய திரைப்படங்களில் கூட இது தொடர்பான நிறைய காட்சிகளை பார்க்கலாம். எந்த ஒரு தனி மனிதரோ அல்லது நிறுவனமோ அவர்கள் பெரிய அளவில் சாதித்திருந்தால் அதற்கு முக்கிய காரணமாக ஒன்று இருக்கும். சாதாரண செயலை செய்துவிட்டு ஏதோ சாதனை செய்துவிட்டதாக நினைத்துக் கொள்பவர்கள் இறுதி வரை சாதாரண மனிதர்களாகவே இருந்து விடுகிறார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் அப்படி எண்ணுவதில்லை. உலகின் சிறந்த ஓவியர் என பெயர் எடுத்தவரிடம் நீங்கள் வரைந்ததிலேயே மிகவும் சிறப்பான ஓவியம் எது என கேட்டபோது, நான் வரையப்போகும் அடுத்த ஓவியம் என்றாராம். எப்போதுமே சாதனையாளர்கள் தன்னிறைவை அடைவதில்லை. தாங்கள் செயற்கரிய செயல்களை செய்துவிட்டதாக எண்ணுவதில்லை. அதனால்தான் அவர்களால் தொடர்ந்து ஜெயிக்க முடிகிறது, அடுத்தடுத்து அசாத்தியங்களை நிகழ்த்த முடிகிறது. அப்படித்தான் ஜீப்பை தொடர்ந்து மற்றொரு சாதனையை நிகழ்த்தியது மஹிந்திரா நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெள்ளைக்காரர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறிய போது நம் தேசம் இப்போது இருப்பது போல் இல்லை. தொடக்க கல்வியை தொடங்கும் குழந்தை போல முன்னேற்றம் என்ற பாதையில் முதல் அடியை எடுத்து வைத்திருந்தது. அப்போதும் சரி, இப்போதும் சரி, இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மைதான். ஆரம்பகால ஐந்தாண்டு திட்டங்கள் அதை முன்வைத்தே செயல்படுத்தப்பட்டன. அன்றைய சூழலில் காளை மாடுகளை ஏரில் பூட்டி உழவு பணிகளை மேற்கொண்டு வந்தார்கள். சுமையுடன் கூடிய வண்டியை இழுத்துச் செல்லவும் காளைகளே பயன்படுத்தப்பட்டன. அதனால் டிராக்டரை தயாரித்தால் அது உழவர்களுக்கு உதவியாக இருக்கும், நிறுவனத்திற்கும் லாபம் தரும் என்ற முடிவுக்கு வந்தார்கள் மஹிந்திரா சகோதரர்கள். அவர்கள் நினைத்தது அப்படியே நடந்தது. சில ஆண்டுகளிலேயே விவசாயிகளின் தோழனாக மாறியது மஹிந்திரா டிராக்டர். பிரச்சனைகளே இல்லாவிட்டால் வாழ்க்கை போரடிக்குமே. அதற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மஹிந்திரா நிறுவனத்திற்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்தது போல கச்சா எண்ணெய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதால் பெட்ரோலின் விலை கடுமையாக உயர டிராக்டர்களின் விற்பனை சரிந்தது. பத்தாயிரம் வண்டிகள் விற்க வேண்டிய இடத்தில் மூன்றாயிரம் டிராக்டர்கள் தான் விற்றன. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை உடனடியாக கண்டுபிடிக்காமல் டிராக்டர் விற்பனையை உயர்த்த முடியாது என்பதை உணர்ந்த மஹிந்திரா நிறுவனம் விரைந்து அதற்கொரு மாற்று ஏற்பாட்டை செய்தது. அதுவரை பெட்ரோலில் மட்டுமே டிராக்டர்கள் இயங்கி வந்த நிலையில் அதற்கு மாற்றாக டீசல் என்ஜினை கொண்டு வந்தது. பெட்ரோலை விட அதன் விலை குறைவாக இருந்ததால் மீண்டும் டிராக்டர்களின் விற்பனை அதிகரிக்க தொடங்கியது. அன்று முதல் இன்று வரை டிராக்டர் என்றாலே மஹிந்திரா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இந்த ஆண்டுக்கும் இந்த சிறப்பு தொகுப்புக்கும் ஒரு முக்கிய தொடர்புண்டு. அந்த வருடம்தான் மஹிந்திரா நிறுவனத்திற்குள் சாதாரண நிர்வாக உதவியாளராக வந்தார் நம் கதையின் நாயகன் ஆனந்த் மஹிந்திரா. அங்கிருந்து தலைமை பொறுப்புக்கு எப்படி வந்தார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக அவரது குழந்தை பருவம் பற்றிய பிளாஷ்பேக்குக்கு சென்று வரலாம். மஹிந்திரா நிறுவனத்தை தொடங்கியவர்களில் ஒருவரான ஜெகதீஷ் சந்திராவின் பேரன்தான் ஆனந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி ஹரிஷ் மஹிந்திரா இந்திரா மஹிந்திரா தம்பதிக்கு மகனாக பிறந்த ஆனந்த் மஹிந்திரா ஊட்டி லவ்டேலில் உள்ள லாரன்ஸ் பள்ளியில் படித்தவர். மும்பையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து பள்ளியில் சேர்ந்ததும் ஆனந்த் மஹிந்திரா கற்றுக்கொண்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? போடா டே. மௌனராகம் படத்தில் டெல்லியில் உள்ள சிங் ஒருவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக தமிழில் சில வார்த்தைகள் கற்றுத்தரும்படி ரேவதியிடம் கேட்பார். அதற்கு அவர் நல்ல சொற்களுக்கு பதிலாக ஒருவரை திட்டுவதற்கு பயன்படுத்தும் வார்த்தைகளை கற்றுத் தருவார். அதில் ஒன்றுதான் போடா டே. அந்த சொல்லுக்குரிய உண்மையான அர்த்தம் தெரியாமல் தமிழகத்தைச் சேர்ந்த வி கே ராமசாமியிடம் போடா டே என்று சிங் சொன்னதும் அவர் அதிர்ச்சி அடைவார்.
மடையனா, இது என்னது ஆரம்பமே சரியில்லையே. ஏப்பா தலப்பா, உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
உட்காரையில சோம்பேறி.
சோம்பேறியா?
ஆ, உட்காரையில சோம்பேறி.
ரொம்ப உட்கார்றேன்ப்பா. இது என்ன ரொம்ப உள்ள குறையுது? ஐயோ, பக்கத்துல யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறிடும் போல் இருக்க.
போடா டே என்ற வார்த்தையை இப்போதும் பயன்படுத்தி வருவதாக தெரிவித்திருக்கும் ஆனந்த் மஹிந்திரா சில சமயங்களில் சத்தமாகவும் சில நேரங்களில் மெதுவாகவும் அந்த சொல்லை உபயோகிப்பதாக கூறியிருக்கிறார். மேலும் தமிழ் வீணாக சொற்களை விரயம் செய்யாது என்றும் அது ஆற்றலை சேமிக்கும் மொழி என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பள்ளி படிப்பை முடித்ததும் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் திரைத்துறை குறித்த பாடத்தை தேர்வு செய்தார் ஆனந்த்.
பெரிய பிசினஸ் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் முதலில் அவரது ஆர்வமெல்லாம் சினிமா மீதுதான் இருந்தது. எதிர்காலத்தில் திரைப்பட இயக்குநராகவோ நடிகராகவோ வர வேண்டும் என்பதுதான் ஆனந்த் மஹிந்திராவின் ஆசை. அதை மாற்றி அவரை வணிகத்தின் பக்கம் திருப்பியது ஹார்வர்டு பிசினஸ் ஸ்கூல் தான். அங்கு எம்பிஏ படித்தபோது ஆனந்தின் கவனம் தொழிற்துறையை நோக்கி நகர்ந்தது. படிப்பை முடித்துவிட்டு இந்தியா திரும்பிய அவர் மஹிந்திரா இரும்பாலையில் நிர்வாக உதவியாளராக பணிக்குச் சேர்ந்தார். அப்போது பிற தொழிலாளர்களைப் போல் பேருந்து மற்றும் ரயிலில்தான் வேலைக்கு செல்வார். வீட்டில் விலையுயர்ந்த கார்கள் இருந்தபோதும் அவற்றை பயன்படுத்தவில்லை. ஆலையின் உரிமையாளராக இருந்தாலும் அடிமட்ட ஊழியர்களுடன் நெருங்கி பழகினார். தொழிலாளர் தினமான மே ஒன்றாம் தேதி பிறந்து தொழிலாளர்களுடன் நெருங்கி பழகி அவர்களின் ஹீரோவாக மாறியிருந்த ஆனந்த் மஹிந்திராவை அந்த தொழிலாளர்களே பின்னாட்களில் வில்லனாக பார்க்கும் நிலையும் வந்தது. அதற்கான காரணம் என்ன? உண்மையில் ஆனந்த் மஹிந்திரா ஹீரோவா வில்லனா? இவ்வளவு பெரிய சிக்கல் வரும் அளவுக்கு மஹிந்திரா நிறுவனத்தில் என்ன நடந்தது? தொழிலாளர்களுடன் தொழிலாளராக இருந்து கொண்டே மஹிந்திரா நிறுவனத்தின் அப்போதைய நிலையை கூர்ந்து கவனித்து வந்த ஆனந்த் கம்பெனியை மேம்படுத்துவதற்கான திட்டங்களையும் வகுக்கத் தொடங்கினார். இதற்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மஹிந்திரா இரும்பாலையின் துணை மேலாண் இயக்குநராக அவர் நியமிக்கப்பட்டார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மஹிந்திரா வாகன உற்பத்தி ஆலையின் துணை மேலாண் இயக்குநர் பதவியும் அவரை தேடி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உலகமயமாக்கல் நடைமுறைக்கு வந்த பிறகு இந்திய வாகன உற்பத்தி நிறுவனங்களுக்கான சவால்கள் அதிகமாகின. குறிப்பாக பிறரை விட மஹிந்திரா நிறுவனம் அதிகம் சரிவை சந்தித்தது. அப்போது மஹிந்திரா வாகன உற்பத்தி ஆலையில் வேலை செய்தவர்களின் எண்ணிக்கை பதினேழு ஆயிரம். அவர்கள் ஓராண்டில் உற்பத்தி செய்த ஜீப் மற்றும் டிராக்டர்களின் எண்ணிக்கை அறுபத்தைந்தாயிரம். ஆனால் மாருதி நிறுவனம் ஓராண்டுக்கு உற்பத்தி செய்த வாகனங்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபதாயிரம். அதாவது மஹிந்திராவை விட கிட்டத்தட்ட நூறு விழுக்காடு அதிகம். ஒருவேளை மாருதியில் அதிக ஊழியர்கள் இருப்பார்கள், அதனால் அந்நிறுவனத்தின் உற்பத்தி அதிகமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. வெறும் நான்காயிரம் தொழிலாளர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு லட்சத்து இருபதாயிரம் வாகனங்களை உற்பத்தி செய்தது மாருதி. இதை கவனித்த ஆனந்த், அதைவிட மூன்று மடங்கு அதிக ஊழியர்களை வைத்திருக்கும் மஹிந்திராவால் ஏன் உற்பத்தியை பெருக்க முடியவில்லை என்று யோசித்தார். பல்வேறு காரணிகளை ஆய்வு செய்த அவர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார்.
அதுவரை தொழிலாளர்களில் ஒருவராக இருந்தவர் முதலாளியாக மாறிய தருணம் என்று அந்த நிகழ்வை குறிப்பிடலாம். மஹிந்திரா நிறுவனத்தின் உற்பத்தியை பொறுத்தே அந்த ஆண்டுக்கான தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என ஆனந்த் அறிவித்ததும் தொழிற்சாலையில் பூகம்பமே வெடித்தது. அதுவரை அவரை ஹீரோவாக பார்த்த தொழிலாளர்கள் ஒரே நாளில் வில்லனாக பார்க்க தொடங்கினார்கள். கால வரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்தன. அதன் விளைவாக அடுத்த ஒரு மாதத்திற்கு மஹிந்திரா ஆலையில் துரும்பு கூட அசையவில்லை. பிரச்சனையை தீர்ப்பதற்காக மகாராஷ்டிராவில் உள்ள கண்டிவள்ளி தொழிற்சாலைக்கு சென்றார் ஆனந்த் மஹிந்திரா. அங்கு அவர் உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தி கொண்டிருந்த போது ஏராளமான தொழிலாளர்கள் அந்த அறையை சூழ்ந்து கொண்டனர். அவர்களில் சிலர் முதலாளியை தாக்குவதற்கு கூட முற்பட்டார்கள். அத்தகைய சூழலில் வேறொருவர் இருந்திருந்தால் அச்சத்தில் தொழிலாளர்களுக்கு பணிந்து போகும் செயலில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் தாம் சிறைபிடிக்கப்பட்ட போதும் ஆனந்த் மஹிந்திரா உறுதியாக இருந்தார். மேலும் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு உற்பத்தியை பெருக்காவிட்டால் ஆலையை இழுத்து மூடவும் தயங்க மாட்டேன் என தொழிற்சங்க தலைவர்களுக்கு செய்தி அனுப்பினார். அடுத்த சில மணி நேரங்களில் மஹிந்திரா ஆலை இயங்க ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்த வாகன உற்பத்தி முன்பு இருந்ததை விட நூறு விழுக்காட்டுக்கும் மேல் அதிகரித்தது. ஏற்கனவே தாத்தாவும் அப்பாவும் ஆரம்பித்த கம்பெனிகளை நடத்தி கொண்டிருந்தாலும் அதோடு நின்றுவிடவில்லை ஆனந்த் மஹிந்திரா. புதிய பொருட்களை உற்பத்தி செய்வது, புதிய தொழில்களில் கால் பதிப்பது என தமது சுய திறனையும் மெய்ப்பித்தார். அதில் சில தோல்வியில் முடிந்தன. ஆனாலும் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டார். பயந்து ஒதுங்குவதால் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியாது என்பதே அவரது கொள்கை. அதுதான் அவருக்கு பெரிய வெற்றியை கொடுத்தது. அதற்கு உதாரணமாக ஸ்கூட்டர் பிசினஸை சொல்லலாம். பஜாஜ் உள்ளிட்ட நிறுவனங்கள் ஸ்கூட்டர் பிசினஸ்க்கு எதிர்காலம் இல்லை என்று கருதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதிலிருந்து வெளியேற நினைத்த நேரத்தில் அதற்குள் நுழைந்தார் ஆனந்த் மஹிந்திரா. இருசக்கர வாகன சந்தையே சரிவில் இருக்கும் போது அதில் இறங்குகிறீர்களே, நஷ்ட கணக்கு காட்டி வரி ஏய்ப்பு செய்யவா என்ற கேள்வி எழுந்தபோது மோட்டார் சைக்கிள் விற்பனையில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாதான் இருக்கிறது. இங்கு யாரும் எடுத்த உடனேயே கார் வாங்கி விடுவதில்லை. முதலில் சைக்கிள், பிறகு இருசக்கர வாகனத்தை வாங்கிவிட்டு அதன் பின்னரே கார் வாங்குகிறார்கள். அதனால் நிச்சயம் ஸ்கூட்டருக்கு வரவேற்பு இருக்கும். எனவே இந்த பிசினஸில் நான் வென்று காட்டுவேன் என்று பதிலளித்த ஆனந்த் ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் ஸ்கூட்டர்களை விற்பனை செய்து போட்டியாளர்களை வியக்க வைத்தார். அது மட்டுமல்ல, பைக் மற்றும் கார் உற்பத்தியிலும் அசத்தினார் ஆனந்த்.
அவரது தயாரிப்பில் உருவான ஸ்கார்பியோ காருக்கு மஹிந்திரா நிறுவனத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்குண்டு. கம்பெனியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நினைத்த ஆனந்த் அதற்காக இரண்டு திட்டங்களை பரிசீலித்தார். பல ஆண்டுகளாக மக்களுக்கு அறிமுகமான மஹிந்திரா ஜீப்பை மேம்படுத்தி புதிய வடிவத்தில் கொண்டு வரலாமா அல்லது பழசை விட்டுவிட்டு புதிதாகவே ஒரு காரை தயாரிக்கலாமா என்று யோசித்த அவர் இரண்டாவது திட்டத்தையே கையில் எடுத்தார். எனினும் அது மிகவும் ரிஸ்கானது. புதிதாக ஒரு காரை உருவாக்குவது பெரிய சங்கதி. கோடிக்கணக்கில் செலவு செய்து ஒரு காரை உருவாக்கி சந்தைப்படுத்தும் போது அது தோல்வி அடைந்தால் அந்த கணக்கை எங்கே போய் எழுதுவது? சில சமயம் கடுமையான சவால்களை எதிர்கொண்டால்தான் பெரிய வெற்றியை பெற முடியும். அந்த வழியிலேயே சென்ற ஆனந்த் மஹிந்திரா பன்னாட்டு கார் டிசைன் நிறுவனங்களை அணுகினார். புதிய வண்டியை வடிவமைக்க அவர்கள் கேட்ட தொகையை அறிந்து மஹிந்திரா நிறுவனத்தின் முக்கியஸ்தர்கள் அதிர்ந்து விட்டனர். அப்படி எவ்வளவுதான் கேட்டார்கள் என்று கேட்கிறீர்களா? ரொம்ப கம்மிதான், எண்ணூறு கோடி ரூபாய். என்ன தலை சுற்றுகிறதா? சரி, கொஞ்சம் நிதானத்திற்கு வாருங்கள், கதையை தொடர்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வரை மஹிந்திரா நிறுவனம் ஈட்டிய லாபமே எண்ணூறு கோடி ரூபாய்தான் என்பதால் அவ்வளவு பெரிய தொகையை ஒரு கார் டிசைனுக்காக செலவழிக்க வேண்டுமா என்று யோசித்த ஆனந்த் பவன் கோயங்கா என்பவரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார். அதற்காக ஒரு குறிப்பிட்ட தொகையும் ஒதுக்கப்பட்டது. மூன்று ஆண்டுகள் இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு சென்று கார் டிசைனில் கில்லியாக இருந்தவர்களை ஒன்றிணைத்து கோயங்கா உருவாக்கிய குழு இரவு பகலாக உழைத்து ஸ்கார்பியோ காரை வடிவமைத்தது. உள்நாட்டு வல்லுநர்களே வடிவமைத்ததால் நம் ஊருக்கு ஏற்றபடி உருவாக்கப்பட்டிருந்தது ஸ்கார்பியோ. அதே நேரத்தில் இன்டர்நேஷனல் லுக்கும் அதில் இருந்தது. அதனால்தான் ஹார்வர்டு பிசினஸ் ஸ்கூலில் ஸ்கார்பியோ உருவானது எப்படி என மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தார்கள். மஹிந்திரா நிறுவனங்களின் தயாரிப்புகள் அனைத்தும் உறுதியாகவும் தரமாகவும் வாடிக்கையாளர்களை கவரும் வகையிலும் இருக்க வேண்டும் என்பதே ஆனந்தின் எண்ணம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மஹிந்திரா குழுமத்தின் தலைமை பொறுப்புக்கு வந்தார் ஆனந்த் மஹிந்திரா. இரும்பு மற்றும் வாகன உற்பத்தி மட்டுமன்றி தகவல் தொழில்நுட்பம், ஸ்டார் ஹோட்டல்கள், ரியல் எஸ்டேட், நிதி, சொகுசு கப்பல், விமான உற்பத்தி, சுற்றுலா என பல்வேறு துறைகளில் மஹிந்திரா நிறுவனம் நுழைய ஆனந்தே காரணம்.
வணிகத்தைப் போலவே சமூக வலைதளங்களிலும் மிகவும் ஆக்டிவாக இருப்பார். பிற தொழிலதிபர்களிடம் இல்லாத அல்லது அவர்கள் பின்பற்றாத பழக்கம் இது. சோசியல் மீடியாவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது எப்படி என்பதை ஆனந்த் மஹிந்திராவை பார்த்து இன்றைய இளைஞர்கள் கற்றுக்கொள்ளலாம். எக்ஸ் தளத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான ஃபாலோயர்ஸை வைத்திருக்கும் ஆனந்த் அதன் மூலம் பல நல்ல விஷயங்களை செய்து வருகிறார். பீகார் மாநிலம் கயாவைச் சேர்ந்த லாங்கி புயான் என்ற விவசாயிக்கு எழுபத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கும். தண்ணீரே வராத தமது கிராமத்தின் நீர்ப்பாசன தேவைக்காக கால்வாய் ஒன்றை தோண்டினார். அந்த விவசாயி அருகில் இருக்கும் மலைப்பகுதியிலிருந்து கிராமத்தில் உள்ள வயல்வெளிகள் வரை மூன்று கிலோமீட்டருக்கு கால்வாய் வெட்ட முப்பது ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது. தமது கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்காக தனி மனிதராக கால்வாய் வெட்டிய லாங்கி புயானை பெருமைப்படுத்த வேண்டும் என எக்ஸ் தளத்தில் ஆனந்த் மஹிந்திராவிடம் ஒருவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அதை ஏற்று அந்த விவசாயிக்கு மஹிந்திரா டிராக்டரை பரிசளித்தார் ஆனந்த். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற பாராலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இளம் வீராங்கனை அவனி லெஹ்ராவை பெருமைப்படுத்தும் வகையில் அவருக்கென்றே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட X U V seven hundred model காரை பரிசாக வழங்கினார் ஆனந்த் மஹிந்திரா. அது பற்றிய தகவலை தமது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட அவர், மாற்றுத்திறனாளி வீராங்கனைக்காக காரை வடிவமைத்த ஊழியர்களுக்கு பாராட்டு தெரிவித்திருந்தார். ஏ ஆர் ரஹ்மான் இசையில் கவிஞர் தாமரை எழுதிய மூப்பில்லா தமிழே தாயே என்ற பாடலின் வீடியோவில் ஜாவா பைக் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அந்த தகவலை அறிந்து வீடியோவை பார்த்த ஆனந்த் மஹிந்திரா அருமை என பாராட்டி தமிழில் ட்வீட் செய்தார். ஜாவா மோட்டார் சைக்கிள் நிறுவனத்தில் மஹிந்திரா நிறுவனம் முதலீடு செய்திருப்பது நினைவு கூறத்தக்கது. கர்நாடகாவில் உள்ள கபினி எனும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் சென்ற பொலிரோ காரை காட்டு யானை ஒன்று துரத்தியது. அப்போது ரிவர்ஸிலேயே வண்டியை ஓட்டிச் சென்று பயணிகளை காப்பாற்றினார் டிரைவர். அந்த வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த Anand Mahindra best Bolero driver மற்றும் கேப்டன் கூல் ஆகிய பட்டங்களை ஓட்டுநருக்கு வழங்கினார். இளைஞர் ஒருவர் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய வித்தியாசமான வாகனத்தை தயாரித்திருந்தார். ஒரு முறை முழுமையாக சார்ஜ் செய்தால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை செல்லும் அந்த வாகனத்தை பத்து முதல் பனிரெண்டாயிரம் ரூபாய் செலவில் தயாரித்து விடலாம். சார்ஜ் செய்வதற்கு குறைந்த அளவு மின்சாரமே தேவைப்படும். அந்த வாகனம் பற்றிய வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த ஆனந்த் மஹிந்திரா டிசைனில் சில மாற்றங்கள் செய்தால் இந்த வண்டி உலகளாவிய பயன்பாட்டை பெறும். கிராமப்புற கண்டுபிடிப்புகளால் நான் பெரிதும் ஈர்க்கப்படுகிறேன் என்று பதிவிட்டிருந்தார். ஒரு ரூபாய்க்கு இட்லி விற்ற கோவை கமலாத்தாள் பாட்டியை பற்றி கேள்விப்பட்ட ஆனந்த் மஹிந்திரா அவருக்கு வீடு கட்டி கொடுத்தார். அதற்காக பாட்டி பெயரிலேயே நிலம் வாங்கி கட்டடம் எழுப்பப்பட்டது. முன்னாள் அமைச்சர் வேலுமணியும் கமலாத்தாளுக்கு நிலம் வாங்கி கொடுத்திருக்கிறார். அவனி லெஹ்ராவை போல் மற்றுமொரு இளம் விளையாட்டு வீரருக்கும் காரை பரிசளித்துள்ளார் ஆனந்த். அந்த வீரர் தமிழ்நாட்டை சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்ஞானந்தா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை செஸ் தொடரில் வெள்ளிப் பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை சேர்த்த பிரக்ஞானந்தாவுக்கு X U V four hundred E V காரை பரிசளித்தார் ஆனந்த் மஹிந்திரா. சோழ வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அமரர் கல்கி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவல் படமான போது தமிழ்நாட்டை பற்றியும் சோழர்களை பற்றியும் இந்தியாவின் பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. அந்த வகையில் Who were the Cholas, one of the world's longest ruling dynasties என்ற தலைப்பில் the better India என்ற ஊடகம் கட்டுரை வெளியிட்டது. அதை தமது சமூக வலைதள பக்கத்தில் ஷேர் செய்த ஆனந்த் மஹிந்திரா, நான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை பற்றி அதிகம் படித்த தலைமுறையைச் சேர்ந்தவன். இந்த அசாத்தியமான சாம்ராஜ்யத்தை பற்றி சினிமா மூலமும் தரவுகள் மற்றும் தகவல்கள் மூலமும் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கூறியிருந்தார். அவருக்கு பதிலளித்த லைகா புரொடக்ஷன்ஸ், பொன்னியின் செல்வன் திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறோம் என தெரிவித்திருந்தது. ஒரு வாரத்திற்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று எல் அண்ட் டி தலைவர் எஸ் என் சுப்பிரமணியம் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் வெறும் பத்து மணி நேர வேலையிலேயே உலகை மாற்றலாம் என்று தெரிவித்தார் ஆனந்த். தமது மனதை கவர்ந்த விஷயங்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு பலரை ஒரே இரவில் செலிபிரிட்டியாக ஆக்கியவர் ஆனந்த் மஹிந்திரா. தம்மையும் தமது நிறுவனத்தையும் மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் புதுமையான முயற்சிகளை செய்வது யாராக இருந்தாலும் அவர்களை இவ்வுலகுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலம் தொழிலதிபர் என்பதையும் தாண்டி சமூக செயற்பாட்டாளராக மாறிவிடுகிறார் ஆனந்த் மஹிந்திரா.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.